மூலக்கரப்பட்டி போகுடி ரோடு பருத்திப்பாடு தாண்டி தான் போகிறோம் போகுடி வழியில் பருத்திப்பாடு பஸ் ஸ்டாப் இருக்குங்க அதிலிருந்து நமக்கு நடந்து நடந்துகோடிய தூரம் சுமாராக ஒரு அஞ்சூறு மீட்டர் இந்த அஞ்சூறு மீட்டரில் ஒரு நானூறு மீட்டர் வந்து தார் ரோடு தான் ஒரு நூறு மீட்டர் மட்டும்தான் அதாவது ஒரு முன்னூறு அடி மட்டும்தான் மண் ரோடு நம்ம இடம் அழகான காம்பவுண்டு நாலு பக்கமும் வேலி போட்டு எட்டே முக்கால் ஏக்கர் இருக்குங்க எட்டே முக்கால் ஏக்கர் இந்த எட்டே முக்கால் ஏக்கரில் பாதி வந்து அவங்க தோப்பாக தோட்டமாகவும் அதாவது ஒரு மல்டிபிள் ஒரு ஃபார்ம்னு சொல்லலாம் எல்லா ஓரளவுக்குள்ள பல வகைகள் உள்ள மரங்கள் வச்சிருக்காங்க இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது ரூபா கேட்குறாங்க ஒரு சென்டோட வில இருபதாயிரரூபா இந்த லேண்டோட ஒரு சைடு வந்து கம்ப்ளீட்டாக வீடு அதாவது வீடுகளுடைய அடுத்து தான் இது இருக்குது இந்த லேண்ட் அடுத்தது இந்த லேண்ட் முடிவும் மீண்டுமாக வீட்டு மனைகள் வந்து போட்டு விட்டு அது சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வீடுகளுடைய அடுத்து இந்த காம் நம்முடைய வேலியுடைய அடுத்து வீடுகள் தான் தொடர்ந்து இருக்குது நான் ரிட்டன் லாஸ்ட்டு வந்து இந்த முடித்துட்டு போகும்போது அந்த பாதையை நான் காணிக்கேன் உங்களுக்கு அந்த இடத்துக்கும் அந்த வீடுகளுக்கும் உள்ள ஒரு டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் அப்போ பார்த்துடலாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா இடமுமே இந்த தோட்டத்தின் உள்ள அமைப்புகள் தான் பார்த்துட்ருக்கீங்க இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போல் சிம்பிளாக கட்டியிருக்காங்க ஓப்பன் டைப்பு தான் ஆனால் பக்காவாக பலமாக கட்டியிருக்காங்க நல்ல ஜிஐ பைப்பு கொண்டு அந்த மேலே டாப் இருக்க பிறங்க கம்ப்ளீட்டாக ஜிஐ அதாவது இந்த ஓலை போட்டிருக்கிறது அவங்க டெம்பரரி ஏன்னா வெயில் காலங்களுக்கு நல்லா இருக்கவங்க ஒரு முறைக்காக தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா இது கம்பு இல்லை மூங்கிலோ இல்லை சவுக்கோ கம்பு இல்லை நல்ல ஜிஐ பைப்புனால உறுதியான ஒரு ஷீட்டு வந்து போ எந்த ஒரு இது போடலாம் அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க நல்ல ஒரு இடங்க அதாவது இந்த மாதிரி இடங்கள்லாம் நமக்கு வந்து எப்பவும் வந்து அமையாது ஏன்னா ஊரோடி பாருங்க இந்த முதலீடு பண்ணுறவங்கெல்லாம் இது இப்போ இதை வந்து வாங்கி போட்டால் எப்போ அதாவது வீடுகள் இருக்குங்க வீடுகளோடு சேர்ந்து நம்ம இடங்க நம்ம இடம் தாண்டி தான் பிளாட்டு போட்டிருக்காங்க ஸோ அந்த பிளாட்டு சேல்ஸ் ஆகும்போது அப்போ வீடுகளுக்கும் அந்த பிளாட்டுக்கும் இடையிலேயாக நமக்கு உள்ள இந்த இடங்கள் இருக்குது அது நாய் நாய் குண்டு இருக்குது பாருங்கள் நான் பார்க்கிங்களா இது வந்து நாய் குண்டாகும் உள்ளக்க வந்து மூணு நாய் வந்து ஆல்ரெடி உள்ளே இருக்குது ஆனால் உள்ள நிறைய நாய் போடலாம் அந்த மாதிரிப்பட்ட கூண்டு ஸோ இதனுடைய மூணே முக்கால் எட்டே முக்கால் ஏக்கரில் உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி வந்து தோட்டமும் தோப்புமாக மொத்தம் இருக்குங்க அதாவது இதுக்குள்ளே நிற்கக்கூடிய ஓரளவுக்கு நாங்கள் பார்த்ததில் வந்து ஓரளவுக்குள்ள அந்த என்னென்ன மரங்கள் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் மரம் இருக்குது கொய்யா மரம் நிற்கிது செறி பல வகை அந்த இது நிற்கிது சப்போட்டா நிற்கிது நாவல் மரம் நிற்கிது தென்னை நிற்கிது பல வகையான பூக்கள் வச்சுருக்காங்க வாழை மரங்கள் வந்து ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது மாமரம் பார்த்தனா நிறைய வெரைட்டிஸ் அதாவது எல்லாமே வந்து விலக்கூடிய அந்த பல வகைகளை கொண்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் கிட்ட போட்டிருக்க என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு தெரியல நிறைய பல மரங்கள் நாங்கள் உள்ள பார்க்கும்போது ஒவ்வொரு மாமரத்துலையும் உள்ள காய் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக வேறு வேறு மாடலில் இருக்குது அந்த மாதிரி மாமரங்கள் இருக்குது இது பார்க்க பார்த்தீங்கன்னா நெல்லி வந்து உங்களுக்கு ரெண்டு நெல்லியுமே இருக்குது நாட்டு நெல்லியும் இருக்குது காட்டு நெல்லியும் வச்சுருக்காங்க இந்த நாவல் நாவல் எல்லாம் பாத்திரங்க பூத்து இருக்குங்க எல்லாமே வந்து ஹைப்ரிட் ஆகும் வச்சிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து தான் அப்புறம் வந்து ஒரு இந்த எலுமிச்சு வச்சிருக்காங்க இன்னும் எனக்கு வந்து சொல்ல தெரியாத அளவுக்கு வந்து வேற வேற மரங்கள் நிற்க அதனுடைய பேரே எனக்கு தெரியல அப்புறம் அந்த நல்ல நிழலுக்காக ஒரு அழகான ஒரு ஆழ மரம் வளர்த்துருக்காங்க பாருங்கள் பெரிய மரம் நேராக தெரியுது பாருங்கள் அந்த ரூமோட அந்த சைடு மிகப்பெரிய ஒரு மரம் அதுக்கப்புறம் அந்த கெஸ்ட் ஹவுஸ் உள்ளுக்க ஜி பைப்பில் போட்டு தரை வந்து அழகான நல்ல ஒரு தரை போட்டிருக்காங்க உள்ள நல்லா டெக்கரேட் பண்ணி சுத்திலும் ஆக பூச்செடிகள்லாம் வச்சு உள்ளுக்குள்ள நல்ல அரேஞ்ச்மெண்ட் இருக்குது அந்த லைட்டிங் சோலார் சிஸ்டங்கள்லாம் உள்ளாச்சு அதாவது சோலார்லேயே வந்து ஃபோக்கஸ் லைட்டுகள் ஆங்காங்கே நைட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் எரியும்படியாக ஃபோக்கஸ் வச்சுருக்காங்க இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்டில் வச்சுருக்காங்கங்க அப்புறம் ஆயில் மோட்டரில் வந்து உங்களுக்கு ரெண்டு போர் வச்சுருக்காங்க ஈபி சர்வீஸ் வந்து இன்னும் வந்து எல்லாம் எல்லாம் கனெக்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க இன்னும் நாங்கள் போகிற டைமில் கனெக்டிங் ஆகலை த்ரீ ஃபேஸ் லைன் தான் மற்றபடி நார்மல் வந்து உங்களுக்கு டொமஸ்டிக் நம்ம வீட்டு லைன் வந்து உள்ள இருக்குது அப்புறம் வந்து இது ஆயில் மோட்டரில் வந்து உங்களுக்கு ரெண்டு போரில் வந்து எடுத்து பெரிய ஒரு தொட்டி வச்சுருக்காங்க அந்த தொட்டியில் போய் தண்ணிகள் எல்லாம் இருந்து அங்கேருந்து நிலம் முழுவதுமாக உங்களுக்கு சொட்டி நீர் அங்காங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து ப வால்வுகளும் டேப்பு நிறைய டேப் வச்சு விட்ருக்காங்க ஒவ்வொரு ஒரு செடிக்கு ஒன்று நல்ல அரேஞ்ச்மெண்ட் சும்மா உங்களுக்கு வந்து பைப்பை போட்டு அதில் வந்து சொட்டி நீருக்கு ஒரு குழாயை போட்டு அந்த மாதிரிலாம் போடலைங்க ஒவ்வொரு செடிக்கும் அந்தந்த இடத்துல வந்து டேப் வச்சுருக்காங்க ஒவ்வொரு செடிக்கும் அந்த அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க நல்லா செலவு பண்ணியிருக்காங்க மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணாக இருந்தாலும் செம்மண்ணோடி கலந்த அந்த வண்டல் டைப்பில் பார்த்திங்கன்னா மண் தெரிய பார்த்தீங்களா சிவ சிகப்பு இல்லை ரத்த சிகப்பு இல்லை கொஞ்சம் அந்த ஒரு மங்களான ஒரு செடி நல்ல ஒரு இது போட்டிருக்காங்க பாருங்கள் அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு சிமெண்ட் தளம் ஒன்று போட்டு அதில் ஒரு அடுப்பு வச்சுருக்காங்க அப்புறம் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதில் சும்மா அடுப்பில் ஓப்பனாக ஜாலியாக இருந்து அவங்க அதில் ஏதாவது வந்து சமையல் செய்து அதில் இருந்து சாப்பிடுறது போல் அந்த மாதிரி ஒரு இடம் அதையும் கூட நான் உங்களுக்கு காணிச்சு இது பக்கத்தில் வந்து இவங்க தான் இடம் கொடுத்து ஒரு கோயில் வச்சுருக்காங்க அதனால் இதுக்கு பாதை இது கிடையாது தனியாக அவங்களாகவே தனியாக பாதை விட்டு இதுக்கு சம்மந்தம் கிடையாது ஆனால் நம்ம கொடுத்தனால அதாவது இவங்க கொடுத்த நாவல் மரத்தில் பூக்களை பார்த்தீங்களா பூ பூத்தி இருக்குது நாவல் மரம் சின்ன மரம் தான் இவங்க கொடுத்ததுனால இவங்க ஒரு கேட் போட்டிருக்காங்க இவங்க போகிறதுக்கு இப்போ சப்போஸ் இது வேறு யாராவது வாங்குனீங்கன்னா இது நமக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிடலாம் இவங்க வந்து கோயில் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க இடம் கொடுத்து அதை வந்து நம்ம அவங்க மட்டும் இல்லை பப்ளிக் வரும்படியாக தனிப்பா அதை எதுக்கும் அதுக்கும் ச சம்பந்தம் கிடையாது நீங்கள் நேரில் வந்து அதை பார்த்துடலாம் ஏன்னா எதுனாலும் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கறதுனால நம்ம எதுவுமே போய் சொல்ல முடியாது நம்ம இவங்க தேவைக்கு இவங்க கொடுத்தனால இவங்க சைட்லேருந்து ஒரு சின்ன ஒரு கேட் போட்டிருக்காங்க அவங்க ஃப்ரண்ட் கேட் வந்து பெரிய கேட்டு அப்படி அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க அப்புறம் வந்து நல்லா அங்கங்கே ஃபோ ஃபோக்கஸ் லைட் வச்சுருக்காங்க சிசிடிவி கேமராலாம்